ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகமான இந்தியன் டூ அதே இயக்குனர் shankar மற்றும் நாயகன் kamalahaasan உடன் உருவாக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இரண்டாம் பாகம் இடைவெளி விடப்பட்டு உருவாகி வந்தது. ஒரு வழியாக கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் ரிலீஸ் செய்யப்பட்டது. கமலை தாண்டி இந்த திரைப்படத்தில் எஸ் ஜே சூர்யா, சித்தார்த், காஜல் அகர்வால், பிரியா பவானி shankar, விவேக், நெடுமுடி வேணு, மனோபாலா உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். முதல் நாளிலிருந்து நல்ல வரவேற்பை பெற்று இந்த படம் மாஸ் காட்டி வந்தது. ஆனால் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை முழுமையாக இந்த படம் பூர்த்தி செய்யவில்லை. படத்தின் நீளம்தான் கலவையான விமர்சனங்களுக்கு காரணம் என்பதால் படத்திலிருந்து பதினோரு நிமிட காட்சிகள் தூக்கப்பட்டது. இந்தியன் டூ திரைப்படம் பதினோரு நாட்களை கடந்து திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்க இதுவரை செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படம் உலகளவில் இதுவரை ரூபாய் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியன் டூ திரைப்படத்திற்கு கிடைத்துள்ள குறைவான வசூலாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இனி வரும் நாட்களில் இந்த படம் உலகளவில் எந்த அளவிற்கு வசூல் செய்யும் என்று. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.